Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம coimbatore oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksலேருந்து நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ட்ரெண்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு இதில் ஏதாவது கலெக்ஷன்ஸ் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ரேட்டோடு நான் வந்து காட்டுறேன், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து காம்போ ஆஃபராகவும் வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர்ஸ் எல்லாமே சென்னை சில்க்ஸோடது நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துட்ருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் பார்க்க பிடிக்கும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாமே coimbatore oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்கிற the Chennai silks thousand one ninety five. ரெண்டு சாரியாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வருது. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துருக்காங்க. அழகான கலர் காம்பினேஷனோடு உங்களுக்கு வந்து வருதுங்க. பாருங்கள், தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவுக்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. இது வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு பல்லு பார்டரோட உங்களுக்கு வந்து வருதுங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த பிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டன் ஜரிக்கை அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்ததுங்க. தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ் ரெண்டு சாரீ எடுத்துட்டிங்கன்னா ரெண்டாயிரரூபா. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. பிங்க் வித் எல்லோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகான காம்பினேஷனோட வருதுங்க. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்து புக் பண்ணிக்கலாம். தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. பார்த்துட்டு நீங்கள் பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் பார்க்குறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. coimbatore oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilks. இங்கே ஆன்லைன் அவைலபிள் இருக்குது. டைரெக்டாக வரணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து பிங்க் வித் நேவி ப்ளூ. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா, ரெண்டாயிரரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்குது. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இந்த ரேட்டுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே coimbatore oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்க thechennaisilks. Online available இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான அப்டேட் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக ட்ரெண்டியாக வந்து போயிட்டுருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். இந்த க்ரீனெல்லாம் அவ்வளோ ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸுங்க.
ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு. ரெண்டு சாரீ எடுத்துட்டிங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய். அதுக்கு பிங்க் கலரில் உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் சாஃப்ட் சில்க் சாரீஸும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் வச்சுருந்தாங்கங்க. அதோட கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், நல்லா ஒரு எல்லோ மாம் நல்ல ஒரு எல்லோ, மாம்பழ எல்லோ, பிங்க் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சாஃப்ட்டுங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்து இருந்தது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். பல்லுவில் டசல்ஸோட உங்களுக்கு வந்து இந்த கலெக்ஷன், பல்லுவில் டசல்ஸோட இருக்கிற கலெக்ஷன்ஸும் இருக்குங்க. உங்களுக்கு வந்து இந்த சாஃப்ட் சில்க் சாரீஸ் எல்லாம் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டசல்ஸோடையே வந்துடுது. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிங்க்கு ப்ரௌன் கலரில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு, கலர் காம்பினேஷன்ஸு. இங்கே பாருங்கள், பல்லுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு கிராண்டாக வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸு, ஆஃபர்ஸு இதெல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் ஒரு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான அப்டேட் எல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பாருங்கள். இந்த ஸ்கை ப்ளூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் எவ்வளோ ஒரு சூப்பராக வந்து இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்லுல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டசல்ஸோடையே வருது. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து போடுறேன். இந்த ஸ்கை ப்ளூ வித்து உங்களுக்கு Black colour sky grey colour பல் பார்டர் இருக்குங்க. சாரி, பார்டர் கிடையாது, பல்லு கிரே கலர் பல்லு இருக்குது. அது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சாரீக்கு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப வந்து எடுப்பாக இருக்குது அது பார்க்கும்போதே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு லெமன் எல்லோ, லெமன் எல்லோவில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது இந்த கலெக்ஷன்ஸும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் ஒரு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம பேஜை ஃபாலோ பண்ணும்போது எங்கெங்கே எந்த மாதிரியான ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்களோ அது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அடுத்து வந்து கிரே கிரே கலர் கிரே கலரில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாரீ பல்லு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது.
ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக இருக்குது. இந்த ரேட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாமல் எடுத்துக்கோங்க. சென்னை சில்க்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், நைன் நைன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். இந்த ரேட் எல்லாமே வந்து பாருங்கள், ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்குது ரேட் எல்லாமே உங்களுக்கு. தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவுக்கு நம்ம அந்த சாரீஸ் பார்த்தோம். இந்த சாஃப்ட் சில்க் சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்டர்லெஸ்ஸு, பார்டர் இருக்கிறது எல்லாமே நைன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இதெல்லாம் பாருங்கள், கிரே வித்து பிங்க் கலரில் உங்களுக்கு வந்து வருது. இதோட ரேட்டும் நைன் நைன்ட்டி ஃபைவ் தான். பொதுவாக இந்த சாரீஸ் எல்லாமே காமனாக நைன் நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க வந்திருக்கு, அப்டேட் பண்ணியிருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. அழகான கலெக்ஷன்ஸு, கலர் காம்பினேஷனோடு உங்களுக்கு வந்து வருதுங்க. பார்த்துட்டு சொல்லுங்கள் இந்த கலெக்ஷன்ஸு எது வேணுங்கிறது. நைன் நைன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸு, ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸை. அழகான கலர் காம்பினேஷனோடு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதில் எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆன்லைன் அவைலபிள் இருக்குது. கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற தி சென்னை சில்க்ஸ்லேருந்து தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட்ஸ் வந்து இதெல்லாமே கொடுத்துட்டே இருப்போம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். Thank you so much friends. இந்த மாதிரி சப்போர்ட் எல்லாமே நிறைய பேர் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி சப்போர்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கொடுங்க. இது வந்து ரெட்டு வித் பெப்சி ப்ளூ காம்பினேஷனில் இருக்குது. பல்லுவில் டசல்ஸோடையே வந்துடுது. தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you friends.